அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான்காவது சூத்திர நூற்பாவில் வந்து முதல்ல அந்த காரணங்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றி ஒரு சிறு விளக்கத்தை மெய்கண்டார் கூறினார். அடுத்தது ஞானேந்திரியங்கள், அந்த கரணங்களும் ஞானேந்திரியங்களும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். அந்த கரணங்களும் ஞானேந்திரியங்களும். ஞானேந்திரியங்கள்னா என்ன? பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது, உணர்வது என்று சொல்லக்கூடிய அந்த ஞானேந்திரியங்கள் அப்படின்னு. இந்த அந்த கரணங்கள்ன்றது வந்து உள்ளே இருக்கிறது, ஞானேந்திரியங்கள்ன்றது வெளியே இருக்கிறது. இப்போ இந்த ஞானேந்திரியங்கள் எப்படிங்க வேலை செய்யும் அப்படின்னு கேட்டால், இந்த கண்ணு ஒரு விஷயத்தை பார்க்கும், பார்த்து நம்ம முன்னாடி ஒன்று நிற்கிது, ஒரு உயிர் நிற்கிது, இதுக்குத்தான் தெரியும், இவ்வளோதான் தெரியும் இதுக்கு. கண்ணுக்காது மூக்குக்கும் நாக்குக்கும் உயிர் இந்த உயிரறிவு இல்லை அப்படின்னா, இந்த உயிரறிவு இல்லாத வரைக்கும் இது வெறும் ஜடம்தான். கண்ணு ஒரு உருவத்தை பார்க்குது, அதை இந்த அந்தரக அந்தகரணங்கள் அதை கிரகித்து, அந்தகரணங்கள் இன்னார் நிற்கிறாரு, இன்னாரோட மகன் இங்கே வந்திருக்காப்புல, அவர் இப்படி தயங்கி தயங்கி நிற்கிறதால நம்மள்ட்ட ஏதோ கேட்க வந்திருக்காப்புல, இவர் இப்படி நிற்கிறதால இந்த குணாதிசயம் கொண்டவர் என்கின்ற முழு தகவல்களையும் நமக்கு அளிப்பது இந்த அந்தகரணங்கள் தான். அதே போல் காது சும்மா சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு தான் நினைக்கும். காதுக்கு ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு, அந்த கேட்க கேட்ட சத்தம் வந்து நான் பேசுகிற சத்தம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் அது சத்தம், உங்களுக்கு இன்னாரு இதை பற்றி விளக்குகிறார் அப்படின்ற இந்த விளக்கத்தை வந்து உங்களுடைய அந்த காரணங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குது. அதை உள்ளே வாங்கி அவர் சிவஞான போதம் எடுக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, சைவ சித்தாந்தம், அதுக்கு ஒரு குரூப் ஆரம்பித்தார் இல்லையா, அதுக்கு விளக்கம்லாம் சொல்ல ஆரம்பித்தார் இல்லையா, அவர் சொல்ல ஆரம்பித்ததில் மூணு முடிச்சுட்டு இப்போ நாலாவது சொல்லிக்கிட்டு இருக்கார் இல்லையா, அதோட விளக்கங்களை தான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். பேசுகிறது இன்னார் பேசிகிட்டு இருக்கார் அப்படின்ற இந்த தெளிவை இந்த தெளிவை உங்கள் இந்திரியங்கள் மூலயமாக அந்த கரணங்கள் நமக்கு கொடுக்குறது. காதால் கேட்கக்கூடிய, பார்க்கறது வெறும் பிம்பமாக தான் இருக்கும், கேட்கறது வெறும் சவுண்டாக தான் இருக்கும், நுகர்வது வெறும் ஏதோ ஒன்றாகத்தான் இருக்கும். அதுக்கு நாற்றம், சுவை என்கின்ற இந்த பிரிவு எல்லாத்தையுமே நாம் தெரிஞ்சிக்காத வரைக்கும் அதுக்கு அந்த உணர்வே கிடையாது. அதனால தான் ஞானிகள் சித்தர்கள் அனைத்தையும் அழித்தவர்கள் பார்த்தீங்கன்னா சாக்கடை பக்கத்துலையும் இருப்பாங்க, அவங்க குளிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நாற்றம் தெரியாது, இதெல்லாம் அறுத்துருவாங்க அவங்க. இப்போ இதன் மூலமாக இந்த அந்தகரணங்கள் இந்த மாதிரி சேர்ந்து செயல்படுவதற்கு இந்த உள்ளேருந்து இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறதுக்கு பேர் இந்த உணர்வு, இந்த மாதிரி உணர்வை நாம் பெறுவதற்கு பேர் சிறப்பு உணர்வுன்னு சொல்லுவாங்க. ஞானேந்திரியங்களால் பெறக்கூடிய உணர்வுகள் பொது உணர்வுக்கு தான். இது உருவம், இது சவுண்டு, இந்த சவுண்டு இந்த சவுண்டை நாதஸ்வர சவுண்டு தான், இது இசையோட ச-, ச-, சவுண்டு தான், இது ஃபோனோட ரிங்டோன் தான் அப்படின்னு பிரித்து ப காட்டக்கூடியது நம்முள்ள இருக்கக்கூடிய அந்த கரணங்கள். அது சிறப்புணர்வு பெற்றவை, இது பொது உணர்வு பெற்றவை. ஆக இந்த இரண்டு உணர்வும், அஹ், ஒரு சேரும் பொழுது, இந்த ஒ-, இரண்டு உணர்வும் ஒரு சேரும் போது தான் நமக்கு வந்து இந்த உணர்வுகள்லாம் கிடைக்குது, அஹ், இந்த தகவல் எல்லாம் கிடைக்குது. ஒரு, ஒரு பொருளை பார்த்தாலோ ஒரு ஆளை பார்த்தாலோ இன்னார் பேசுகிறார், இன்னார் இது வந்திருக்காரு, இ-, இந்த, இந்த சுவையானது அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த பொது உணர்வு கிரகிக்கிறத சிறப்புணர்வு அறிந்து கொண்டு நமக்கு விளக்குகிற விஷயம் அப்படின்னு சொல்ல வர்றார். தொடர்ந்து பயிலும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.